அன்பு இயேசுவே, உமது திரு இருதயத்தின் மீது பக்தி கொண்டிருப்பவர்களுக்கு நீர் புனித மார்கரெட் மேரி அவர்கள் வழியாக அளித்த உன்னத வாக்குறுதிகளை நினைவு கூர்ந்து உமது சமூகத்தில் நான் இப்போது நிற்கிறேன். நீர் எனக்கு தந்த இந்த உறுதிமொழிகளை என் வாழ்வின் அரணாக ஏற்றுக்கொண்டு உம்மிடம் இவ்வாறு செபிக்கிறேன். என் இறைவா, இன்று என் நிலைக்குரிய கடமைகளை நான் செம்மையாக நிறைவேற்றத் தேவையான வரப்பிரசாதங்களை எனக்கு தந்தருளும். என் குடும்பத்தில் உமது மேலான சமாதானத்தை நிலைநாட்டும். நான் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பத்திலும் நீரே எனக்கு ஆறுதலாயிரும். என் வாழ்நாளிலும், குறிப்பாக என் மரண வேளையிலும் நீர் எனக்கு மாறாத புகலிடமாயிருப்பீர் என நம்புகிறேன். நான் தொடங்கும் ஒவ்வொரு நற்செயலிலும் உமது ஆசீர் பெருகட்டும். அவை அனுகூலமாக நீர் வழிநடத்தும். பாவிகளாகிய எங்களை உம்மிடம் அழைக்கிறீர். உமது இருதயம் எனக்கு தயாளத்தின் ஊற்றாகவும் எல்லையற்ற கருணை கடலாகவும் இருப்பதை நான் உணர்கிறேன். திரு இருதய ஆண்டவரே, ஆன்மீக வாழ்வில் நான் சோர்ந்து போகும் போதெல்லாம் எனக்கு புத்துயிர் அளித்து என்னை சுறுசுறுப்பாக்கும். நான் புண்ணிய வழியில் இன்னும் விரைவாக முன்னேறி உத்தம நிலையை அடைய எனக்கு துணை புரியும். என் இல்லத்தில் உமது திரு இருதய படத்தை நிறுவி உம்மை போற்றுகிறேன். என் குடும்பத்தை ஆசீர்வதித்து வழிநடத்தும். கடினமான பாவம் செய்தவர்களின் மனங்களையும் மாற்றும் வல்லமையை உம் ஊழியர்களுக்குத் தாரும். உமது அன்பை மற்றவர்களுக்கு அறிவிக்க நான் எடுக்கும் முயற்சிகளை ஆசீர்வதியும். என் பெயரை உமது திரு இருதயத்தில் அழியாத முத்திரையாக பதித்தருளும். 9 முதல் வெள்ளிக்கிழமைகள் நான் பெறும் மற்கருணை வழியாக உமது அளவில்லாத இரக்கத்தினால் எனக்கு நன்மரண வரத்தை தந்தருளும். சாகும் வேளையில் நான் உமது அடைக்கலத்திலேயே இருப்பேன் என முழுமையாக நம்புகிறேன். ஒரே இறைவனாகிய இயேசுவே, உமது திரு இருதயத்தின் மேல் நான் கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. என் மன்றாட்டை கேட்டு எனக்கு பதிலளித்தருளும். ஆமேன்.